Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கும் மல்லிக்கும் வந்து ஒரு இது வந்து தொடங்குதுங்க. என்னடா தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கலசம். அந்த ரெண்டு கலசத்தில் வந்து யாராச்சும் வந்து ஒரு கலசத்தை வந்து குடும்பத்தில் பெரியவங்க வந்து எடுத்துகிட்டு போகணும், இல்லை குடும்ப ஆள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து வழக்கம். அப்படின்றதுனால வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பெருந்தன்மையாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் நீங்களே எடுங்க, நீங்களே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியவே வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நீயே எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போதே அந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட்டு வந்து இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். என்னடா ட்விஸ்ட்டு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கலசத்தில் வந்து எல்லாருமே வந்து என்னது பூஜை பண்ண தண்ணியை தான் வந்து கலசத்தில் வந்து வச்சு அதுக்கு மேலே வந்து தேங்காய் பூ எல்லாமே வந்து வச்சுருக்கிறதுக்கான வழக்கம். அப்படி தான் வந்து கும்பாபிஷேகத்தில் வந்து கலச சொம்பு, கலச குடம் அப்படி எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் எடுங்க நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து ரெண்டு பேருமே வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து யாரும் எடுக்க தேவையில்ல, நானே வந்து எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஒரு டாக்கை வந்து போடுறாங்க. ஏய் ரஞ்சிதா, உனக்கு இருக்கிற விஷயம் என்னன்னு தெரியாது, நீ மூடிட்டு இரு, யார் எடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியை வந்து ரஞ்சிதாவை வந்து திட்டிடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு, மல்லி நீ தான் குடும்பத்தில் வந்து இந்த குடும்பத்தோட வந்து மருமகள், நீ தான் வந்து இந்த குடும்பத்தோடைய முதல் பெண், அதனால் நீ தான் வந்து எடுக்கணும், அவங்கெல்லாம் வந்து எடுக்கிறதெல்லாம் வந்து சரிப்பட்டு வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்லிடுறாங்க. ஓ அப்படி ஒன்று இருக்காமா, இது வந்து எனக்கு வந்து தெரியல, யாரோ ஒருத்தருங்க வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படியெல்லாம் கிடையாது, இந்த குடும்பத்துக்கு வந்து நீ தான் வந்து மருமகளாக வந்திருக்க, நீ தான் வந்து இந்த குடும்பத்திலேருந்து அந்த கலச சொம்பை வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ஆமாம் அவங்க சொல்கிறதும் வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாரு. உடனே வருது பாருங்கள் ராஜேஸ்வரிக்கு வந்து கோபம். என்னடா கோபம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஓ அக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, அக்கா வந்து வேற ஒருத்தி ஆகிட்டேன் இப்போது, அதனால் வந்து அவள் வந்து உன் பொண்டாட்டி வந்து உனக்கு வந்து பெரியவள் ஆகிட்டாளா, உனக்கு வந்து அப்படியே தூக்கி வச்சு கொடுத்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு விஜயும் வந்து சண்டை போடுறதுக்கு வந்து இது பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி, சரி எங்கேயாச்சும் நீங்கள் யாராச்சும் வந்து எடுத்துக்கோங்க, எதனா ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல நைஸாக வந்து நழுவிட்டு வந்து வந்துடுறாரு. வந்துட்டு வந்து யார் கூட வந்து விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாக்குட்டி கூட தாங்க. வெண்பாக்குட்டி கூட வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து போய் திருவிழானாலே வந்து கடைகள் தான், கடைனாலே வந்து திருவிழா தான் அப்படின்ற மாதிரி வந்து நல்லா ஜாலியாக வந்து கடையெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அந்த கடையில் வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து டேடி டேடி எனக்கு வந்து இது வேணும், எனக்கு வந்து அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய வந்து வாங்குறாங்க. அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து வாங்கி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பாக்குட்டிக்கு ஒரு ரிங், ஒரு தோடு வந்து தோடா என்னது இது காதில் கம்மல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுதான் வந்து எனக்கு தெரியும். இங்கிலீஷில் வந்து என்னன்னு தெரில, அதெல்லாம் விடுங்க. ரிங்குன்னா வந்து மோதிரம், இயரிங்ஸுங்க சாரி, அதை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு வாங்கி கொடுத்து ஆசையாக வந்து விஜயை வந்து போட்டு விடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பக்குட்டி இருந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுக்குறாங்க. என்னடா ட்விஸ்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து எடுத்துகிட்டு போய் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததும் வந்து அது வந்து யார் வந்து வாங்கி கொடுத்தது, உனக்கு வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி வந்து மல்லி கேட்கவும், இது வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய் அப்பா தான் வந்து வாங்கி கொடுத்தாங்க, டாடா தான் வந்து வாங்கி கொடுத்தாங்க, அதுவும் உங்களுக்காக உங்கள் பேரை சொல்லி தான் வந்து வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லிடுறாங்க. வெண்பா ஏற்கனவே என் மேலே வந்து செம கோவத்தில் இருக்கார், நீ வேற ஒரு பக்கம் வந்து அது கொடுத்தாரு இது கொடுத்தாருன்னு சொல்லி என்னை வந்து கோத்து விட்டுறாத, ஒழுங்காக சொல்லி யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து வெண்பா குட்டி வந்து கோச்சிக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வெண்பா குட்டி வந்து எப்படி இருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.